வணக்கம் முருகன் பக்தர்களே, இது உங்கள் அருணகிரி சேனல். முருகன் அருளை பெறும் ஒரு புனிதமான பயணத்தில் நீங்களும் சேர்ந்து கொண்டீர்கள். எங்களுடைய இன்றைய காணொளி சந்தோஷமில்லை, மனசு அடங்கவே இல்லையா என்ற உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் வேதனையை கண்டு அதற்கு முருகன் அருளால் தீர்வு காண ஒரு அதிசயமான வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் மனசு அமைதி கிடைக்கவில்லையே, வாழ்வில் ஒரு நிலைமை கூட நிம்மதியாக இல்லை என்று நீங்கள் உணர்கிறீர்களா? அட்சய திருதியில் முருகன் வழிபாட்டின் அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி ஏற்றப் போகிறது. முழுமையான நன்மைகள், முழு வழிபாட்டின் ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். கடைசி வரை பார்த்தால் இந்த அட்சய திருதியில் உங்கள் வாழ்வில் சந்தோஷமும் மன அமைதியும் எப்படி அழைக்க முடியும் என்பதை நிச்சயமாக உணர்வீர்கள். அட்சய திருதியை என்றால் அழியா வளர்ச்சி என்று அர்த்தம். இது பாரத தேசத்தின் மிக முக்கியமான புனித நாள்களில் ஒன்று. அன்றைக்கு செய்யப்படும் புண்ணியம், அருள் வேண்டுதல்கள், பக்தி செயல்கள் எல்லாம் அழியாது என்றும் பெருகிக் கொண்டே இருக்கும் என்றும் நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. இதற்கு காரணம் அட்சய திருதியை தேவர்கள் கொண்டாடிய நாள். உங்களின் ஒவ்வொரு செயலும் சிருஷ்டிக்கு நேரடியான தரும் நாள் இது. ஏன் முருகனிடம் அட்சய திருதியில் வழிபட வேண்டும்? முருகன் என்பவர் யார்? முருகன் என்பவர் அறிவின் ஒளி. முருகன் என்பவர் அழியாத சக்தி. முருகன் என்பவர் மனசாட்சியின் தூய்மை. மனதில் குழப்பம் இருக்கிறதா? சந்தோஷம் நிலைக்கவில்லையா? அதற்கு தீர்வு முருகனை சரணடைவதுதான். முருகனை வழிபடுவதால் அவர் நம் மனதில் அமைதி தருவார், நல்ல பிராப்தம் உருவாக்குவார், சந்தோஷம் பெருக செய்வார். அட்சய திருதியில் முருகனை வழிபட்டால் மனக்கசப்பு குறையும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும், புதிய மாற்றம் உங்கள் வாழ்வில் உருவாகும். இந்த புனிதமான அட்சய திருதி நாளில் முருகனை எப்படி வழிபடுவது? முதலில் உங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பூஜைக்கு தேவையான பொருட்கள், பழங்கள், வெற்றிலை, சந்தனம், பூக்கள் ஆகியவற்றை ஒரு சிறிய தட்டில் எடுத்துக்கொள்ளுங்கள். முக்கியமாக தேன் சேர்த்த பழங்கள் இந்த பூஜைக்கு மிகவும் சிறந்தது.
வெற்றிலை மீது சிறு சந்தனம் வைத்துக்கொண்டு முருகனை வணங்குங்கள். ஒரு விளக்கு ஏற்றி ஓம் சரவணபவ என்று 108 முறை சொல்லுங்கள். மனதுக்குள் உங்கள் பிரச்சனைகளை முற்றிலும் தாராளமாக சொல்லுங்கள். முருகா, உன் பாதையில் நடப்பேன், நீ என் மனதை அமைதிப்படுத்த வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். முயற்சி செய்யும் மனதோடு தன்னை தூய்மைப்படுத்தும் எண்ணத்தோடு இந்த பிரார்த்தனை செய்யுங்கள். பின்வரும் விரத முறை உங்கள் உடலும் மனமும் தூய்மையாகும். பக்தியின் சக்தி உங்கள் உடலில் ஒளிப்படும். இந்த விரத முறையை எப்படி மேற்கொள்ளலாம்? காலையில் வெறும் பழங்கள் மற்றும் பால் சாப்பிடலாம். மதியம் சாதாரண சாதம், பருப்பு மற்றும் பயிர் வகைகள் சாப்பிடலாம். இரவு லேசான உணவு சாப்பிடலாம். அன்றைய தினம் முடிந்த பிறகு முருகனுக்கு பிரசாதம் படைத்து ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றி வேல் வேல் வீரவேல் என்று நின்று உச்சரிக்கவும்.
இதுவும் ஒரு சக்தி பெருக்கும் பிரார்த்தனையாக இருக்கும்.
பிறகு உங்களால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். கொஞ்சம் ஆன்மீக நம்பிக்கையுடன் பழைய சோகங்களை விட்டுவிட்டு புதிய வாழ்வை துவங்குங்கள். அதுவே அட்சய திருதியின் உண்மை ரகசியம். இப்போது உங்களிடம் நிச்சயமாக ஒரு அமைதி தோன்றியிருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களது ஆன்மீகமான பக்தர்களுடன் பகிருங்கள். முக்கியமாக எங்கள் சேனலை Subscribe செய்யவும். புது புது பக்தி வீடியோக்கள் தொடர்ந்து வரவிருக்கின்றன. முருகப்பெருமான் அருள் எப்போதும் உங்கள் மனதில் ஒளியாய் பிரகாசிக்கட்டும்.